அட்வொகேட் வாசுதேவன் அனுப்பிய மெசேஜை பார்த்த சூர்யா அதிர்ச்சி அடைந்தான். அந்த மெசேஜில் சூர்யா பிரீத்தியை பிரிந்து விட்டதாகவும் இனிமேல் ரவிக்குமார் குடும்பத்திற்கும் சூர்யாவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் எழுதப்பட்டிருந்தது. மேலும் பணத்திற்காக தான் பிரீத்தியை சூர்யா உபயோகப்படுத்திக் கொண்டான் என்றும் எழுதியிருந்தது. அது மட்டுமல்லாமல் அவனுடைய புகைப்படம் முதல் பக்கத்திலேயே அச்சடிக்கப்பட்டிருந்தது. சூர்யா தன்னை பற்றிய எந்த ஒரு விஷயமும் வெளிவராமல் இருக்க வேண்டும் என்று கவனமாக இருந்தான். ஆனால் ஒரே நிமிடத்தில் சூர்யா ரவிக்குமார் வீட்டில் வாழ்ந்த அந்த மூன்று வருட வாழ்க்கையை பற்றிய தகவல்களை அந்த ஆர்டிக்கல் வெளியிட்டு விட்டது. இதனால் சூர்யாவிற்கு பல சிக்கல்கள் ஏற்படும் என்று அட்வொகேட் வாசுதேவன் பயப்பட்டார். ராமலிங்கத்திடமிருந்து அவருடைய வில்லாவை வாங்கியதிலிருந்தே சூர்யாவின் மீது அவருக்கு ஒரு கண் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு புறம் கோஸ்ட் சர்வன் சூர்யாவை தேடிக்கொண்டிருக்க, மறுபடியும் ராமலிங்கமும் சூர்யாவை பற்றிய உண்மையான தகவல்களை தேடிக்கொண்டிருந்தார். தொண்ணூறு சதவீதம் சூர்யா அந்த ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் செய்திருந்தாலும் பணத்தாசை பிடித்த ராமலிங்கம் சூர்யாவை பற்றி முழு விவரத்தையும் தெரிந்து கொள்பவருக்கு சன்மானம் அறிவித்தார். இந்த ஒரு தகவல் வெளிவந்த பின் சூர்யாவிற்கு அவர் என்ன செய்ய போகிறார் என்று தெரியாமல் அட்வொகேட் வாசுதேவன் முழித்துக் கொண்டிருந்தார். மெசேஜை பார்த்த சூர்யா வேகமாக அட்வொகேட் வாசுதேவனுக்கு கால் செய்தான். அங்கிள், இது எப்ப வந்த நியூஸ்? இதுக்கு மேல என்னை பத்தி ஒரு விஷயம் வராம பாத்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. இப்ப வந்த நியூஸ மறக்கணும்னா என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சொல்றேன், அதை அப்படியே செய்யுங்க என்று சூர்யா போனை கட் செய்ய போனான். தம்பி, என்ன மன்னிச்சிருப்பா. எப்பவுமே நான் கவனமா தான் இருப்பேன். ஆனா இந்த ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சு. இந்த நியூஸ் பப்ளிஷ் பண்ணது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்று அட்வொகேட் வாசுதேவன் சிறிது நேரம் மௌனமாகவே இருந்தார். பின்பு பெருமூச்சு விட்டு பேச ஆரம்பித்தார். அந்த நியூஸ் ஆர்டிக்கலை வெளியிட்டது பிரீத்தியின் அம்மா வனிதா என்று கூறினார். ச்சே, கண்டிப்பா வனிதா அத்தை இதை பண்ண சான்ஸே இல்ல. கண்டிப்பா அவங்க பின்னாடி வேற யாரோ இருக்காங்க என்ற சூர்யாவிற்கு சுந்தரி மேல் சந்தேகம் வர ஆரம்பித்தது. அதே சமயம் வனிதாவின் வீட்டில், நீ சொன்ன மாதிரியே நியூஸ் பேப்பர்ல பிரீத்தி சூர்யாவை டைவர்ஸ் பண்றதா அனௌன்ஸ் பண்ணியாச்சு. பிரீத்தி கிட்ட கேட்காமலேயே இதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம். இதுக்கு பிரீத்தி ஒத்துப்பாளா என்ற வனிதா பதட்டத்துடன் தன் கைகளை பிணைந்து கொண்டே சுந்தரியை பார்த்து கேட்டாள். அன்றிரவு சூர்யாவும் பிரீத்தியும் வீட்டை விட்டு வெளியேறிய சிறிது நேரத்தில் சுந்தரியும் கிளம்ப தயாரானாள். பிரீத்தியும் சூர்யாவுடன் சென்று விட்டதால் வனிதா வருத்தத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்த சுந்தரி அந்த தருணத்தை உபயோகப்படுத்திக் கொண்டாள். வீட்டை விட்டு கிளம்புவதைப் போல எழுந்த சுந்தரி, எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்திருந்தா இந்நேரம் அவன் புருஷனை டிவோர்ஸ் பண்ண வச்சிருப்பேன். அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருப்பேன் என்று வேண்டுமென்றே வனிதாவின் காதில் விழும்படி தன் மகனிடம் பேசிக்கொண்டே சென்றாள். ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும் வனிதாவின் முகத்தை லேசாக எட்டி பார்த்தாள். இப்படியே விட்டால் வனிதாவிடம் பணம் பறிக்க முடியாது என்று நினைத்தவள், பிரீத்தி யாரு, எனக்கு இன்னொரு பொண்ணு மாதிரி தானே. என்னோட பையனுக்கு ஒண்ணுன்னா நான் சும்மா விட மாட்டேன். அது மாதிரி தானே அவளுக்கும். நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், எதுவும் தப்பு இல்ல என்று சுந்தரி எதை எதையோ கூறி வனிதாவின் மனதை மாற்றினாள். சரி, உன் பிளான் என்ன அதை சொல்லு. உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் அதை நான் தரேன். ஆனா அதுக்கெல்லாம் பிரீத்தி அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு இங்க வந்து இருக்கணும். அப்பதான் நீ கேக்குற எவ்வளவு பணம் வேணும்னாலும் நான் தருவேன். பணம் என்ற வார்த்தை வனிதாவின் வாயிலிருந்து வந்ததை கேட்ட சுந்தரி மெதுவாக காலை அமுக்கிக் கொண்டே தன்னுடைய திட்டத்தை வனிதாவிடம் கூறினாள். மறுநாள் விடிந்தது. வனிதாவின் முகத்தில் கவலை ரேகையை பார்த்த சுந்தரி அவளை உற்சாகமூட்டும் விதத்தில் பேச ஆரம்பித்தாள். உன் பொண்ணு உன்கிட்ட பேச மாட்டான்னு தானே நீ கவலைப்படுற. உன் பொண்ணு கொஞ்ச நாள் தான் கஷ்டப்படுவா, உன்கிட்ட பேசாம இருப்பா. இதையெல்லாம் நீ பொறுத்துக்கிட்டனா கடைசி வரைக்கும் அவ சந்தோஷமா இருக்கிறத நீ பார்க்கலாம் என்று சுந்தரி தைரியமாக பேச மீண்டும் வனிதாவிற்கு லேசாக நம்பிக்கை வந்தது. பிரீத்தியை திருமணம் செய்ய கோரி பரத் வீட்டிற்கும் வனிதா செய்தி அனுப்பியிருந்தார். ஏற்கனவே ஸ்னேகாவிற்கும் பரத்திற்கும் நிச்சயமாகியிருந்த நிலையில் பிரீத்தியை திருமணம் செய்து கொள்ளும்படி வனிதா கேட்டது அவனை தேடி பம்பர் லாட்டரி வந்தது போல இருந்தது. சூர்யாவை பழிவாங்குவதற்கு இதுதான் ஒரே வழி என்று பரத் நினைத்தான். ஸ்னேகா வீட்டில் சூர்யா இருந்ததை நினைக்கும் போதெல்லாம் பரத்திற்கு கோபம் தலைக்கு ஏறியது. கோபத்தில் அருகில் இருந்த செவிற்றை ஓங்கி குத்தினான். அதே சமயம் பெங்களூரில் பல ஐடி கம்பெனிகளை நடத்தி வரும் ஜே கே குரூப்பை சேர்ந்த விஜய்க்கும் வனிதா பிரீத்தியை திருமணம் செய்து கொள்ள கேட்டிருந்தார். விஜயிடம் இந்த செய்தியை எதிர்பார்க்காத இருவரும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தனர். இவ்ளோ பெரிய சம்பந்தம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்று வனிதா சுந்தரியின் கைகளை பிடித்துக்கொண்டு சந்தோஷமாக பேசினாள். அந்த இருவரையும் வீட்டிற்கு வர சொன்னால் அந்த செய்தி பிரீத்தியின் காதிற்கோ அல்லது ரவிக்குமாரின் காதிற்கோ சென்றுவிடும். இவர்கள் திட்டம் நிறைவேறும் வரை அவர்கள் காதுக்கு இந்த விஷயம் செல்லக்கூடாது என்று கவனமாக இருந்தனர். அதனால் மூவரும் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு ரெசார்ட்டில் சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. பரத், விஜய் இவ்விருவரில் ஒருவரை பிரீத்திக்கு திருமணம் செய்ய வனிதா தேர்வு செய்ய வேண்டும். பிரீத்தியை திருமணம் செய்வதற்கு பணக்காரர்கள் என்ற ஒரு தகுதி மட்டும் போதும் என்று வனிதா கணித்தார். சுந்தரி இருவரையும் ஒரே நேரத்தில் சந்தித்து பேசுவது என்று முடிவெடுத்திருந்தாள். ஒரே நேரத்துல ரெண்டு பேரையும் வர சொல்றது எனக்கு என்னமோ தப்பா படுது என வனிதா சுந்தரியிடம் கைகளை பிணைந்து கொண்டே பதட்டத்துடன் கூறினார். நீ ஒன்னும் பயப்படாத, அதெல்லாம் சரியாதான் நடக்கும். உனக்கு ஒண்ணுமே புரியல. இப்படி ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல பார்த்தாதான் பிரீத்திக்கு டிமாண்ட் அதிகமாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு பிரீத்திய கல்யாணம் பண்ணிக்க முந்திக்கிட்டு வருவாங்க என சந்தை கடையில் ஒரு பொருளை விற்பது போல பிரீத்தியை கூறு போட தயாரானாள் சுந்தரி. இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பரத் ரெசார்ட்டிற்குள் நுழைந்தான். அவனை சுற்றி ஏழு செக்யூரிட்டி கார்டுகளும் பின்தொடர்ந்து கொண்டு வந்தனர். பரத் வந்த பத்து நிமிடத்திலேயே விஜயும் அந்த ரெசார்ட்டுக்கு வந்தான். விஜய் பரத்தை போல அல்லாமல் எளிமையாக எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அந்த ரெசார்ட்டுக்கு வந்தான். பிரீத்தி வரலையா ஆண்டி என பரத் வனிதாவை பார்த்து கேட்டான். நேற்று இரவு சூர்யாவை பரத் சந்தித்த விஷயத்தை அவன் அந்த இடத்தில் எதுவும் சொல்லவில்லை. சூர்யாவை பற்றி பேசினால் ஸ்னேகாவை பற்றி கூற வேண்டும் என்று அதை தெரிந்தே மூடி மறைத்தான். இல்ல, பிரீத்தி வரமாட்டாப்பா. உங்க ரெண்டு பேர்ல யாரு கரெக்டா இருக்கான்னு என்னைய செலக்ட் பண்ண சொல்லிட்டா. இதுல யாரு செலக்ட் ஆகுறீங்களோ அவங்க தான் பிரீத்திய பார்க்க முடியும், அவ கூட வாழ முடியும் என்று வனிதா பெருமையாக தன்னுடைய பதிலை கூறினார்.
ஆல்ரெடி கல்யாணம் ஆன பொண்ணு இன்னும் டைவர்ஸ் பண்ணல, மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கீங்க. ஆனா இந்த இடத்துல பொண்ணு இல்ல, இது ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கே. பொண்ணுக்கு பிடிச்சுதான் இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்களா என்று விஜயின் செக்ரட்டரி வாயை திறக்க வனிதா எந்த பதிலும் கூற முடியாமல் பதற ஆரம்பித்தாள். அதை கவனித்த சுந்தரி, இந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நீங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு வந்திருக்கீங்க. இதுல யார நாங்க முடிவு பண்றோமோ அவரை எங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டா. அப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியாம போனா நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்ய தயாரா இருக்கோம். இதுக்கு ஒரு சாட்சியா ஒரு பாண்டு பேப்பர்ல நம்ம சைன் பண்ணி வச்சுக்கலாம் என்ற சுந்தரி எது வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கூறியது வனிதாவிற்கு தூக்கி வாரி போட்டது. அதே சமயம் சூர்யா நியூஸ் பேப்பரில் வந்த ஆர்டிக்கலை பிரீத்தி கண்களிலிருந்து மறைப்பதற்கு போராடிக் கொண்டிருந்தான். சூர்யாவை தேடிக் கொண்டிருந்த கோஸ்ட் சர்வன்ட் நிச்சயமாக அவன் இருக்கும் இடத்தை இந்நேரம் தெரிந்திருப்பார்கள். இதை பற்றி எதுவும் அறியாத பிரீத்தி சந்தோஷமாக சூர்யாவுடன் தன்னுடைய நேரத்தை கழித்தாள். நேஹாவின் வீட்டில் இருந்து கொண்டே ஆர்எஸ்பி குரூப் டூரிசம் ப்ராஜெக்டை பிரீத்தி கவனித்துக் கொண்டிருந்தாள். இதுவரை வனிதாவை பிரீத்தி எதிர்த்து பேசியதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக சூர்யாவுக்காக வீட்டை விட்டு வந்ததை பற்றி அவள் கவலையும் படவில்லை. சூர்யாவுக்காக அவள் எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்க தயாராக இருந்தாள். எத்தனை வருடங்களுக்கு பிறகு பிரீத்தி இப்பொழுதுதான் சூர்யா மீது அவள் வைத்திருக்கும் காதலை புரிந்து கொள்ள ஆரம்பித்தாள். இப்படி ஒரு தருணத்தில் பிரீத்திக்கு தெரியாமல் வனிதா எடுத்திருக்கும் முடிவை பற்றி தெரிந்தால் என்னவாகும்? இந்த விஷயம் சூர்யாவிற்கு தெரிய வருமா? ரெசார்ட்டில் அமர்ந்திருந்த வனிதா மீண்டும் ஒரு முறை பிரீத்திக்கு கால் செய்தாள். இந்த முறையும் பிரீத்தி போனை எடுக்கவில்லை. பரத்தும் விஜயும் பேசிக் கொண்டிருக்க அதை எதையும் கவனிக்காமல் எதையோ பறிகொடுத்ததைப் போல வனிதா அமர்ந்திருந்தாள். என்னாச்சு வனிதா, இவ்ளோ பெரிய இடத்துல இருக்கவங்க உன்கிட்ட வந்து பேசுறாங்க, எதுவும் பதில் சொல்லாம அமைதியா இருக்க என்று சுந்தரி வனிதாவின் காதில் மட்டும் கேட்கும்படி பேசினாள். எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் சுந்தரி, என் கூட வா என்று வனிதா சுந்தரியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள். இப்பயும் ஒன்னும் பெருசா நடக்கல, இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போலாம். எனக்கு என்னமோ இதெல்லாம் தப்பா படுது, நான் உங்ககிட்ட எடுத்து சொல்லி மன்னிப்பு கேட்கறேன், கிளம்பலாம் என்ற வனிதாவின் குரலில் ஒரு நடுக்கம் தெரிந்தது. நான் உன் பொண்ணுக்கு நல்லது பண்ண வந்திருக்கேன்னு நினைச்சியா? வாய மூடிக்கிட்டு நான் சொல்றத செஞ்சா உங்க பொண்ணு மானம் போகாம பாத்துப்பேன் என சுந்தரி வனிதாவை மிரட்ட என்ன நடக்கிறது என்று புரியாமல் வனிதா நின்று கொண்டிருந்தாள். என்ன ஒன்னும் புரியலையா? <laughs> இத பார்த்தா நல்லா புரியும் என்று தன்னுடைய சேலையில் சொருகி வைத்துக் கொண்டிருந்த ஒரு போட்டோவை எடுத்து வனிதாவுக்கு காண்பித்தாள். அந்த போட்டோவை பார்த்த வனிதா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். இது ஏன் பொண்ணா இருக்காது, என்கிட்ட பணம் பறிக்கிறதுக்கு நீ ஏதோ பண்ணிட்டு இருக்கன்னு மட்டும் தெரியுது என வனிதா கூறிக்கொண்டே வேகமாக அங்கிருந்து கிளம்பினாள். வேகமாக கிளம்ப முயன்ற வனிதாவின் கையை இப்பொழுது சுந்தரி இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள்.
போட்டோவை பார்த்தல்ல, இத ஊர்ல இருக்க எல்லார் வீட்லயும் போஸ்டர் ஒட்டிருவேன். உன் பொண்ணுக்கும் மகேஸ்வரனுக்கும் இருக்கிற தொடர்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் என்று வனிதாவை பார்த்து சிரித்துக்கொண்டே சுந்தரி பேசினாள். இந்த முறை அவள் சிரிப்பில் சந்தோஷமில்லை. அந்த சிரிப்பு சத்தத்தில் ஒருவரின் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன் என்பது போல எதிரொலித்தது. ஒரு சில தினங்களுக்கு முன்பு பிரீத்தி மகேஸ்வரனை சந்திக்க கோல்டன் கிளப்பிற்கு சென்றிருந்தாள். பிரீத்தி அரை மயக்கத்திற்கு சென்ற அடுத்த நொடியே மகேஸ்வரன் அந்த கிளப்பில் இருந்த அனைவரையும் கிளம்ப சொல்லியதால் அவனும் கிளம்ப நேர்ந்தது. அப்பொழுது அவசரத்தில் சுந்தரியின் மகன் எடுத்த போட்டோ இப்பொழுது அவளுக்கு உதவுகிறது. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் அந்த போட்டோ உதவும் என்று சுந்தரி பத்திரமாக வைத்திருந்தாள். இப்பொழுது அந்த போட்டோவை வைத்துதான் வனிதாவை சுந்தரி மிரட்டிக் கொண்டிருக்கிறாள். இந்த போட்டோவை மட்டும் வெளியே விட்டுறாத பிளீஸ், நான் கெஞ்சி கேட்கிறேன், நீ என்ன சொன்னாலும் செய்யறேன் என சுந்தரியின் காலில் விழுந்து வனிதா கெஞ்ச ஆரம்பித்தாள். இப்ப நான் என்ன பண்ணணும், என்ன பண்ண அந்த போட்டோ என் கையில கொடுப்ப என்று சுந்தரியின் கைகளை பிடித்துக்கொண்டு கெஞ்ச ஆரம்பித்தாள். இந்த விஷயம் வெளியே வராம இருக்கணும்னா மரியாதையா நான் சொல்ற மாதிரியே கேளு. அங்க எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. ம், இங்க நடந்த எதையும் காட்டிக்காம உட்காரு, மத்ததெல்லாம் நான் பாத்துப்பேன், நீ எதையும் பேசக்கூடாது என சுந்தரி கட்டளையிட வனிதா பொட்டிப்பாம்பாய் அடங்கிவிட்டாள். அவளை எதிர்த்து எதுவும் பேசாமல் அமைதியாக பரத் விஜய் இருக்கும் இடத்திற்கு சென்று அமர்ந்தாள். என்ன ஆண்டி, ஏதாவது ப்ராப்ளமா? என்கிட்ட ஏதாவது சொல்லாம மறைக்கிறீங்களா? பரவாயில்ல, எதுனாலும் நீங்க என்கிட்ட சொல்லலாம் என்று விஜய் கேட்க, பெருசா ஒன்னும் இல்ல தம்பி, வயசாச்சுல்ல, அதான் லேசா தலை சுத்துதுன்னு சொன்னாங்க. விஜய் தம்பிக்கு பெரிய மனசு, இன்னும் பொண்ணு பேசியே முடிக்கல, அதுக்குள்ள மாமியார் மேல எவ்வளவு அக்கறை பாருங்க என்று வனிதாவிற்கு பதிலாக சுந்தரி பதிலளித்தாள். வனிதா பேசியது பரத்தை ஒன்றுமில்லாதவன் போல் காட்டுவது போல இருந்தது. வந்ததிலிருந்தே விஜயை விட ஒரு படி மேலே இருக்க வேண்டும் என்று வேண்டுமென்றே பல விஷயங்களை பரத் செய்து கொண்டிருந்தான். நம்மெல்லாம் ஒரே ஊரை சேர்ந்தவங்க, உங்களுக்கு இல்லாததா? எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து எந்த டாக்டரை உங்களுக்கு நான் அனுப்பணும் என்று பரத் கேட்க வனிதா ஏதோ கூற வந்தாள். உடனே வனிதாவை பேச விடாமல் சுந்தரி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தம்பி, பிரீத்தி எவ்ளோ பெரிய பேரழகின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிரீத்திய கல்யாணம் பண்ணிக்க நீங்க என்ன பண்ணுவீங்க அத சொல்லுங்க என சுந்தரி பரத் விஜய் இவ்விருவரின் முகத்தை மாறி மாறி பார்த்து கொண்டே கேட்டாள். எப்பொழுதும் பெண் வீட்டில்தான் திருமணமாக போகும் மாப்பிள்ளை வீட்டிற்கு வரதட்சணை தருவார்கள். ஆனால் இந்த முறை பிரீத்தியை திருமணம் செய்து கொள்ள நான் பத்து கோடி தருகிறேன் என்று விஜய் கூறினான். இப்படியே அவர்களுக்குள்ளேயே போட்டி போட்டுக்கொண்டு ஐம்பது கோடிக்கு வந்து நின்றது. ஐம்பது கோடி என்று பரத் சொன்னதும் அதற்கு மேல் விஜய் எதுவும் பேசவில்லை.
இப்படி ஒரு அழகான பொண்ணு பரத்துக்கு தான்னு எழுதி வச்சிருக்கு. ஆல் the best Bharat என்ற விஜய் அங்கிருந்து கிளம்பினான். பரத் ஏற்கனவே சொன்னது போல அக்ரிமெண்டில் வனிதாவிடம் சைன் வாங்கிக் கொண்டான். அதில் ஐம்பது கோடி முன்பணத்தை வனிதாவிற்கு பிரீத்தியை திருமணம் செய்து கொள்ள கொடுப்பதாக கூறியிருந்தது. ஒருவேளை பிரீத்தியை திருமணம் செய்து வைப்பதாக கூறி வனிதா ஏமாற்றினால் ஜெயிலுக்கு செல்ல அவர் தயாராக இருப்பார் என்றும் எழுதியிருந்தது. இதை வாசித்த வனிதா சுந்தரியை பார்த்தாள். சுந்தரி தன் கையில் இருக்கும் போட்டோவை இப்பொழுது அனைவருக்கும் காண்பிக்கவா என்பது போல சைகை காட்ட கனத்த மனதுடன் வனிதா அக்ரிமெண்டில் சைன் செய்தார். அதே சமயம் காரில் ஏறிய விஜய் தன்னுடைய செல்போனை எடுத்து சூர்யாவிற்கு டயல் செய்தான். சார், நீங்க சொன்ன மாதிரியே அந்த ரெசார்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். நீங்க சொன்ன மாதிரியே பரத் பொண்ணு பார்க்க வந்திருக்கான். வந்த மாப்பிள்ளைங்களெல்லாம் விரட்டி அடிச்சாச்சு, இவனை என்னால விரட்ட முடியல என்று விஜய் சூர்யாவிடம் பணிவாக பேசினான். சார், ஆனா இந்த விஷயத்துல வனிதாவுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி தான் இருக்கு. என்னோட செக்ரட்டரி கேட்ட வரைக்கும் ஏதோ ஒரு போட்டோவை வச்சு சுந்தரி வனிதாவை மிரட்டிட்டு இருக்காங்க. அதனாலதான் வனிதாவும் இதெல்லாம் செய்யறாங்க என சூர்யாவிடம் கூறினான் விஜய். இதை எப்படி டீல் பண்றதுன்னு நான் பாத்துக்கிறேன், நீங்க சுந்தரி மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க என்று விஜய்க்கு சூர்யா கட்டளையிட்டான். இந்த விஷயத்திற்கு உடனே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சூர்யா பேசிக் கொண்டிருக்கும் பொழுது யாரோ கதவை திறக்கும் சத்தத்தை கேட்டு சூர்யா போனை கட் செய்தான். கதவு திறந்திருந்தது. ஆனால் வீட்டிற்குள் வராமல் வாசலிலேயே பிரீத்தி நின்றிருந்தாள். கதவை திறக்காமல் வாசலிலேயே பிரீத்தி நின்று கொண்டிருக்க சூர்யா கதவை திறந்து விட்டான். அழுது கொண்டே நின்று கொண்டிருந்த பிரீத்தியை மெல்ல இழுத்து அணைத்து கொண்டான். நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது, நீ அதை சொல்ல வேணாம், அதை நினைச்சு நானும் கவலைப்படல என்று சூர்யாவின் வார்த்தைகள் மேலும் பிரீத்தியின் கண்களிலிருந்து கண்ணீரை வரவழைத்தது. ஆனா சூர்யா, ஊர்ல எல்லாரும் உன்னை தப்பா பேசுறாங்க என்று அழுது கொண்டே ஒவ்வொரு வார்த்தையாக பிரீத்தி பேசினாள். வாய் இருக்கிறவங்க எல்லாம் இஷ்டத்துக்கும் பேசிட்டு தான் இருப்பாங்க. ஒரு வாயை நம்ம அடக்க முடியுமா என்ன? கவலைப்படாத பிரீத்தி என சூர்யா சிரித்தான். சூர்யா, என்ன மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட என்ன இருக்கு? நான் உனக்கு எதுவுமே பண்ணதில்ல, எனக்காக ஏன் நீ இவ்ளோ பண்ற என்று சூர்யாவின் தோள்களில் சாய்ந்து கொண்டே கேட்டாள். மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீ எங்கிருந்து வந்த? எனக்கு இப்பவே அது தெரிஞ்சாகணும். இந்த கேள்வியை பிரீத்தியின் மனதிற்குள் மூன்று வருடங்களாக புதைத்திருந்தாள். சில தினங்களாக சூர்யாவின் நடவடிக்கைகளிலும் பேச்சிலும் மாறுதல் தெரிந்தும் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் மேலும் பிரீத்திக்கு தொற்றிக்கொண்டது. இதை பற்றி பிரீத்தி கேட்பாள் என்று சூர்யாவிற்கு முன்பே தெரியும். அதனால் கூடிய விரைவில் சமயம் பார்த்து பிரீத்திக்கு இந்த விஷயத்தை சொல்லிதான் தீர வேண்டும் என்று சூர்யா நினைத்து கொண்டிருந்தான். அதனால் அதற்கான சமயம் இதுவல்ல என்று சூர்யா நினைக்கும் தருணத்தில் பிரீத்தி இந்த கேள்வி கேட்டது அவனை சங்கடப்படுத்தியது. இதை பற்றி பிரீத்தியிடம் எப்படி கூறுவது என்று தயங்கிக் கொண்டிருந்தான். அவன்தான் ஆர் எஸ் பி குரூப்பின் ஒரே வாரிசு என்று கூறுவதா, இல்லை அந்த குடும்பத்தின் தத்துப்பிள்ளை என்று கூறுவதா என்ற கேள்விகள் சூர்யாவின் மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது.
பிரீத்தியின் கேள்விக்கு எந்த பதில் கூறுவது என்று தெரியாமல் சூர்யா முழித்துக் கொண்டிருந்த வேளையில் பிரீத்தியின் செல்போனிற்கு அழைப்பு வந்தது. அந்த போனின் டிஸ்பிளேயில் தோன்றிய நபரின் பெயரை பார்த்த பிரீத்தியின் மனநிலை சட்டென்று மாறியது. தன்னுடைய செல்போனை பார்த்து கொண்டே குழப்பத்தோடு சூர்யாவை பார்த்தாள்.